ஹாய் எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லாவே இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பல்லாவரத்துக்கு அடுத்ததாக கவுல் பஜார் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. இந்த ஊரில் இருக்கிற அம்மன் கோவில் தீமிதி திருவிழாவை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த ஊரை பற்றியும் இந்த ஊர் திருவிழாவை பற்றியும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவிலோடைய சிறப்பை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஊரோட சிறப்பை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த ஊர் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிராமம் தான். அதாவது பல்லாவரம், தாம்பரம் இப்படி மெயின் சிட்டிக்குள்ளே இருக்கிற அழகான கிராமம் தான் இந்த ஊர். கிராமம்னா தோட்டம், துறவு, பம்பு செட்டு இதெல்லாம் இருந்தால் தானே கிராமம்னு கேட்குறீங்களா? என்னதான் மாடி மேலே மாடி கட்டி தன்னோட குழந்தைங்களை லக்ஸரி லைஃப்பில் அமைச்சு கொடுத்தா கூட இன்னமும் பம்பு செட்டில் தண்ணி விட்டு மம்முட்டியை கையில் எடுத்து மடுவு கட்டி பூந்தோட்டம், பல வகையான காய்கறி தோட்டம் வச்சு பராமரிக்கிற பாரம்பரியமான பச்சை துண்டு விவசாயி இன்னமும் இந்த ஊரில் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்றைக்கும் விடிய காத்தால ஒரு 4 மணிக்கு பார்த்தீங்கன்னா அவங்கவங்க வீட்டு வாசலில் சாணம் தெளித்து கோலம் போட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம தமிழ் கலாச்சாரத்தை மதிக்கிற பெண்கள் நிறைஞ்ச ஒரு ஊர் இது. அப்பேற்பட்ட இந்த ஊரை காத்து அருள் செய்கிற கிராம தேவதையின் அவதார பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாங்காளி அம்மன். மங்கையரின் மாங்கல்யத்தை காத்து மகாகாளியாக வீற்றிருக்கும் மாங்காளி அம்மன். எல்லா அம்மன் கோவில்லையும் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் நல்லா சிறப்பாக திருவிழா நடக்கும். ஆனால் இந்த அம்மனுக்கு மட்டும் ஆடி முடிஞ்சு ஆவணியில் தான் திருவிழா நடக்கும். அதுவும் தீமிதி திருவிழா நடக்கும். இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா 5 நாள் காப்பு கட்டுவாங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை திருவிழாவுக்கு புதன்கிழமையே காப்பு கட்டிடுவாங்க. அப்போத்துலேருந்தே ஊரே நல்லா களை கட்ட ஆரம்பிச்சிரும். இந்த திருவிழாவை நம்பி நிறைய வியாபாரிகள் கடை போடுவாங்க. அவங்களும் நல்லா காசு சம்பாரிச்சிட்டு போவாங்க. இந்த தீமிதி திருவிழாவை பொறுத்த வரைக்கும் பெண்கள் யாரும் தீ மிதிக்க மாட்டாங்க. ஆண்கள் மட்டுமே தீ மிதிப்பாங்க. அது இந்த கோவிலுடைய கட்டுப்பாடு. இந்த ஊரை சுற்றி இருக்கிற எல்லா ஊர் மக்களும் இந்த திருவிழாவில் கலந்துக்குவாங்க. கூட்டம்னா கூட்டம், அப்படி ஒரு கூட்டம். ஒரு புடி மண் அள்ளி தலைக்கு மேலே வீசினோம்னா அந்த மண் கீழே வந்து விழுகாத அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கூட்டம். இதை பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு பிரமிப்பாக இருந்துச்சு. அதுலேயும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்தர் மட்டும் 108 அலகு குத்திக்கிட்டு சிவலிங்கத்தை தலை மேலே தூக்கிக்கிட்டு வந்து தீமிதிக்க வந்திருந்தாரு. இந்த 108 அலகு குத்திட்டு வந்த பக்தரை பார்க்கும்போது அப்படியே உடம்பெல்லாம் மெய் சிலிர்த்து போச்சு. தீ மிதிக்க காப்பு கட்டி வந்திருந்த பக்தர்கள் எல்லாருமே ஒவ்வொருத்தராக தீ மிதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சுற்றி இருக்கிற பக்தர்கள் எல்லாம் அம்மனுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே பக்தி பரவசத்தில் அப்படியே உறைஞ்சு போயிட்டாங்க. நானும் தான். பெண்கள் யாரும் தீ மிதிக்க கூடாது, ஆண்கள் மட்டுமே தீ மிதிக்கணும்னு இந்த கோவிலுடைய கட்டுப்பாடும் ஒரு வகையில் நல்லது தான். ஒரு தாய்க்காக வேண்டிக்கிட்டு ஒரு மகன் விரதம் இருந்து தீ மிதிக்கிறது, தன்னுடைய மகளுக்காக ஒரு தகப்பன் விரதம் இருந்து தீ தன்னுடைய சகோதரிகளுக்காக ஒரு சகோதரன் வேண்டிக்கிட்டு தீ மிதிக்கிறது, தன்னுடைய மனைவியோட நலனுக்காக ஒரு கணவன் விரதம் இருந்து தீ மிதிக்கிறது, இதெல்லாம் ஒரு வகையில் பார்த்தா உறவுகளை பலப்படுத்தக்கூடிய விஷயம் தானே. காப்பு கட்டின பக்தர்கள் எல்லாம் ஒரு வழியாக நல்லபடியாக தீ மிதித்து முடிச்சிட்டாங்க. அடுத்ததாக இந்த ஊர் திருவிழாவில் வர இந்த கேம் ஷோவை பற்றி சொல்லணும்னா, இது வந்து ஒரு மினி தீவு திடல்னு சொல்லலாம். இந்த ஊரில் இருக்கிற பெரும்பாலுமான மக்கள் பூ கட்டி வியாபாரம் பண்ணுறவங்க. காலையில் தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வர பூவை வந்து நைட்டுக்குள்ளே விற்று காசாக்கணும். அதுக்காக அந்த பூவு பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு பிஸியான லைஃப்பில் இருக்கிறவங்க. என்னதான் அவங்க கிட்ட காசு பணம் இருந்தால் கூட இந்த மாதிரி எம்ஜிஎம், கிஷ்கிந்தா, குயின்ஸ்லாண்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு அவங்களுக்கு டைம் இருக்காது. அப்படிப்பட்ட இந்த ஊர் திருவிழாவில் இந்த மாதிரி கேம் ஷோ எடுத்துகிட்டு வந்து செட் பண்ணுறதுனால சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள் வரைக்கும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த கேம் ஷோ போட்டவங்களுக்கும் நல்லாவே கல்லா கட்டும். இது அந்த ஊர் மக்கள் மட்டும் இல்லை, சுற்றி இருக்கிற எல்லா ஊர் மக்களும் வந்து ஜாலியாகவே என்ஜாய் பண்ணுவாங்க. இதுதாங்க இந்த ஊர், ஊர் மக்கள், ஊர் திருவிழாவை பற்றின சிறப்புகள். இந்த வீடியோ மூலமாக இந்த ஊர் திருவிழாவை பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ மூலமாக இந்த மாங்காளி அம்மனுடைய சிறப்பும் புகழும் தெரிஞ்சுக்கிட்ட உங்கள் எல்லாருடைய லைஃப்பும் முன்னேறணும்னு நானும் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம சேனலில் இது மாதிரி சுவாரஸ்யமான வீடியோ இன்னும் நிறைய கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன். அதை பார்க்கணுன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.